வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம காலையிலே சொல்லியிருந்தோம், இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் ஒரு அதிரடி ஏற்றத்தை அடையும்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றத்திற்கான காரணம் என்ன, மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 257 காணப்பட்டது. கிராமுக்கு 8 ரூபாய் விலையிலிருந்து 265ஆம். 8 கிராம் 2056 காணப்பட்டது. 64 ரூபாய் விலையேற்றத்தோடு 2120 ரூபாயாக காணப்படுது. இன்று ஒரே நாளில் வெள்ளியோட விலையானது 8000 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் நமக்கு யாரும் எதிர்பார்க்காத ஏற்றத்தில் காணப்படுது. தொடர் சரிவில் காணப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இன்று பார்த்தீங்கன்னா மீண்டும் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படவில்லை. 24 கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 13,746 காணப்பட்டது. 87 ரூபாய் விலையேற்றத்தோட 13,833 ரூபாவாக காணப்படுது. இதே வேளையில் சவரன் விலையை பொறுத்தவரை 1,09,968 காணப்பட்டது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 696 ரூபாய் விலையேற்றத்தில் 1,10,664 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. அடுத்து நம்ம இதே போல் 22 கேரட் தங்கத்தோட விலையை பற்றி பார்க்கலாம். 22 கேரட் தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் 12,600 காணப்பட்டது. மேற்கொண்டு 80 ரூபாய் விலையேற்றத்தோட 12,680 காணப்படவில்லை. இதே 8 கிராம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1,00,800 ரூபாயாக காணப்பட்டது. 640 ரூபாய் அப்படிங்கிற விலையேற்றத்தோடு காணப்படவில்லை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த ஏற்றத்தில் 1,01,440 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்க. விலை ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிகபட்சமாக 2000லேருந்து 2800, சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப 2500லேருந்து 3200 300 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பர்ட்ஸ் இது மாதிரி ப்ரெடிக்ஷனை கொடுக்கறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது கடந்த வாரத்தில் நல்ல சரிவில் காணப்பட்டுச்சு. அதன் காரணமாக தான் இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. அப்படி ஏற்றம் அடைந்தாலும் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துலையும் வந்து சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. ஆனாலும் அவ்வப்போது ஒவ்வொரு சில ஏற்றங்கள் இங்கே இருக்க தான் செய்யும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகள், இந்திய அமெரிக்க பங்குச்சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பங்குகள் இந்திய பங்குச்சந்தையில் வங்கி சார்ந்த பங்குகளும், அமெரிக்க பங்குச்சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா அமேசான், அப்புறம் வந்து வால்மார்ட், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்னி போன்ற பங்குகளும் ஏற்றம் அடைஞ்சிட்டே இருக்கிறதுனால ஒட்டுமொத்த பங்குச்சந்தையும் ஏற்றத்தில் காணப்படுது. இதன் காரணமாக தங்கத்தோட விலை மட்டுமில்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் வந்து ஏற்றம் சரிவு அப்படின்னு காணப்பட்டாலும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. அதே வேளை இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு. அமெரிக்க டாலரின் மதிப்பானது நம்மளுக்கு 90 ரூபாய் 21 பைசா அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட மீண்டும் நம்மளுக்கு வந்து இந்த வாரத்தில்.